அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மார்ச் மாசம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதியும் இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள மூணே மூணு கிராம்ப மட்டும் இப்ப நான் சொல்ல போற இடத்துல நீங்க மறைச்சு வச்சாலே போதும். அடுத்த நிமிஷமே உங்க வீட்டுல பணவரவு பட்டைய கிளப்புன்னே சொல்லலாம். பணவரவுல நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மேஜிக் போல நம்ம வாழ்க்கைய மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை நாள் பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில இந்த வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கு. வளங்களை அள்ளி தரக்கூடிய அஷ்டலக்ஷ்மிகளோட வழிபாட்டுக்கு உகந்த இந்த வளர்பிறை அஷ்டமி திதி வியாழக்கிழமையோட சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த வளர்பிறை அஷ்டமி திதி ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரோட வழிபாட்டுக்கும் உகந்த நாளா இருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல த்ரீ சிக்ஸ் நைன்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. இப்பெல்லாம் நமக்கு அடிக்கடி இந்த த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இதன் மூலமா நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கக்கூடிய நாள் மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு ஏற்ற நாள். அதாவது இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேல பலனை கொடுக்கும். அந்த வகையில இயற்கையே இந்த பிரபஞ்சமே இந்த நாள் மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு ஏற்ற நாள்ங்கிறத உணர்த்தக்கூடிய வகையில தான் இந்த த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நமக்கு தேதியில வருது. அந்த வகையில இன்னைக்கு இந்த த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நமக்கு மார்ச் மாசம், அதாவது மூணாவது மாசம், இன்னைக்கு தேதி ஆறு. அடுத்ததா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இதோட கூட்டுத்தொகை நமக்கு ஒன்பது. அந்த வகையில த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படி இந்த நாள் பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை வளர்பிறை அஷ்டமி திதி த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையோட சேர்ந்து ஒரு சிறப்பு வாய்ந்த நாளா நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். எட்டு மிளகு மட்டும் இருந்தாலே போதும், எட்டு திக்குல இருந்தும் பணம் நிச்சயமா உங்களை தேடி வரும். பரம ஏழைக்கும் குபேரனாகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பா ஏற்படும்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த மிளகு பரிகாரத்தை பத்தி முதல் வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. தீராத பண கஷ்டம் இருக்கு, ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு, இந்த கடன்னால நிம்மதி இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கோம், இதுக்கு என்னதான் தீர்வுன்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்காகவே நம்ம சேனல்ல ரேக்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். பணவரவுக்கு தேவையான முயற்சியோட சேர்த்து இந்த மொபைல் வால்பேப்பர் பரிகாரத்தை நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பணவரவும் உங்களுக்கு ஏற்படும். இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கும் வேணும்னா நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் உங்களுக்கு ஜாயின் பட்டனோட லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பண வசியம் ஏற்படுறதுக்கு இந்த நாள்ல மூணு கிராம்ப வச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு குருஹோரை நேரம் இருக்கு. இந்த டைம்ல நீங்க செய்யுங்க. இந்த குறிப்பிட்ட ஒரு மணி நேரம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்ல, இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாக்குறீங்க அப்படின்னா இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு பத்து மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சப்போஸ் நைட்டு பத்து மணிக்கு மேலதான் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா அடுத்த வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள்ல கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஏன்னா இந்த பரிகாரம் வியாழக்கிழமை நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட வியாழக்கிழமை நாள்ல நீங்க செய்யும் போது குரு பகவானோட பரிபூர்ணமான அருள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அதுலயும் மார்ச் மாசத்துல செய்யும் போது கை மேல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மார்ச் மாசம் மூணாவது மாசம். இந்த மூணுங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிறதுக்கும், நம்ம வீட்டுல சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடக்கிறதுக்கும், நம்மளை தேடி நல்ல விஷயங்கள் வர்றதுக்கும், கோடீஸ்வர யோகம் நமக்கு கிடைக்கிறதுக்கும் குரு பகவானோட அருள் கட்டாயமா தேவைப்படும். அந்த வகையில குரு பகவானோட பரிபூரணமான அருளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா மூணு கிராம்பு மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மூணுங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது.
புதுசா கிராம்பு வாங்கணும்னு அவசியமும் கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கிராம்பையே இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல வடக்கு திசைய பார்த்த மாதிரி நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்போ மூணு கிராம்ப உங்க கையில வச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்ற மாதிரி அஃபர்மேஷனை இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ நீங்க சொல்லுங்க. என்னிடம் அளவிற்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது. Three six nine. திரும்பியும் சொல்லி காமிக்கிறேன். என்னிடம் அளவிற்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது. Three six nine. இப்படி நீங்க சொல்லுங்க. இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am having more than enough money three six nine இப்படி இங்கிலீஷ்ல நீங்க சொல்லலாம். ஒன்னு தமிழ்ல சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா இங்கிலீஷ்ல சொல்லுங்க. உங்க மொபைல் போன்ல கரெக்டா மூணு நிமிஷம் அலாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு வடக்கு திசையை பார்த்து நீங்க உட்கார்ந்துகிட்டு மூணு கிராம்ப உங்க கையில வச்சுக்கிட்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க. இதுக்கப்புறமா இந்த கிராம்பை எடுத்துக்கொண்டு போய் மஞ்சள் தூள் வச்சிருக்கக்கூடிய டப்பால நீங்க மறைச்சு வச்சிருங்க. ஒரு சில பரிகாரம் நீங்க ரகசியமா செய்யும் போதுதான் அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை நீங்க மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்கன்னு சொல்லி யாருக்கும் சொல்ல வேண்டாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு அந்த மூணு கிராம்ப மஞ்சள் தூள் டப்பால நீங்க மறைச்சு வச்சிருக்கிறதும் மத்தவங்களுக்கு தெரிய வேண்டாம். உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தெரியறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இப்படி நீங்க மறைச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த மூணு கிராம்பு ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இந்த மஞ்சள் தூள் பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்தது. வியாழக்கிழமை நாள்ல மஞ்சள் தூளை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். சரி, இந்த மூணு கிராம்பையும் ஒரு மாசம் கழிச்சு கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த வியாழக்கிழமை நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில மேஜிக் நடக்கும்னே சொல்லலாம். நல்ல ஒரு பண வரவு ஏற்படும். உங்க தேவைக்கு அதிகமாகவே உங்க வீட்டுல பணம் சேர்ந்துகிட்டு இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.